<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்று அந்நோய் மருந்து. வள்ளுவர் எவ்வளோ அழகாக வந்து சொல்கிறார் பாருங்களேன். குறிப்பறிதல், அதாவது அந்த கண்ணை பார்த்தே வந்து ஒரு பெண்ணினுடைய கண்ணை பார்த்தே இவளிடம் காதல் இருக்கிறதா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்னு ரொம்ப அழகாக வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க. எப்படி பாருங்க, இரு நோக்கு இருக்கு அவளுடைய கண்களில், ரெண்டு விதமான நோக்கம் இருக்கு. பார்க்குறா, சாதாரணமாக தான் பார்க்குறா எப்படிங்களா? இரு நோக்கு, ஏன்னா ரெண்டு விதமான நோக்கம் அவளுடைய கண்களில் இருக்கு. எந்த கண்களில்? இவளுடைய, இந்த பெண்ணுடைய உன் கண் அப்படின்னா மை பூசிய அழகான கண்கள், மை போட்ட அழகான கண்களில் என்ன இருக்கான்? ஒரு நோக்கு, ஒரு நோக்கம். அந்த பார்வையின் நோக்கம் என்னன்னா நோய். பார்த்தோன்னே என்ன பண்ணுறான்ப்பா, இவன் வந்து ஒரு நோய் வந்த மாதிரி ஆயிடுறான், சரிங்களா? அது காதல் நோய் வந்துடுது அவளுடைய பார்வை பட்டோன்னே. அதே இன்னொரு பார்வை இருக்குது அவகிட்ட, ஒருவேளை லேசாக ம் ம் அப்படி ஒரு மாதிரி பார்த்துட்டான் அப்படின்னு சொன்னால் அதுவே அந்த நோய்க்கு வந்து மருந்தாக மாறுகிறதாம். புரியுதா? அந்த பார்வை எப்படிமா நோய் செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த காதல் நோய் வந்துருச்சு பார்த்தோன்னே. அதே பார்வை பார்த்தோன்னே என்ன ஆச்சுமா, அந்த நோய் வந்து போயிருச்சு அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.